ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே நிறைய கேட்டிருந்த விஷயந்தான். இதுக்கு எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதாவது ஒரு சைட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பைப்பு, ஒயரு, சுவிட்சு, சாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஃபேன், லைட்டு, இது எல்லாத்துக்குமே என்ன பிராண்டு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லப்படக்கூடிய பிராண்ட்ஸ் எதுவுமே வந்து ப்ரமோஷனுக்காக சொல்லப்பட்டதில்லை. சும்மா நான் வேலை செஞ்சதில் எனக்கு எது நல்லா இருந்தது, எது பிடிச்சிருந்ததோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து எதுவுமே விளம்பரத்துக்காக அல்ல, இது சும்மா ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் தான். ஸோ முதல்ல ஒரு சைட்டு வேலை ஆரம்பிக்கிறோன்னா முதல்ல நம்ம போடுறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பைப்பு தான். ரூஃபில் பைப் போடுவோம். அந்த ரூஃபில் போடுற பைப் எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பொறுத்த வரைக்கும் பிராண்டெல்லாம் கிடையாது. ஏன்னா ஊர் ஊருக்கு அது மாறுபடும். சில ஊர்களில் அங்கேயே லோக்கல் மேனுஃபேக்சர் இருக்கும், அதே பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். அதில் பைப்பை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிராண்ட் எதுவும் போக தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட் அந்த பைப்பில் வாங்கி அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். பைப்பில் மொத்தம் மூணு குவாலிட்டி இருக்குது. ஒரு குவாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெவி அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப கனமாக திக்னஸாக கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மீடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீடியம்னா ஓரளவுக்கு தான் திக்னஸ் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டு அழுத்துனீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு அமுங்குற மாதிரி இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைட் குவாலிட்டி பைப் நீங்கள் சும்மா அப்படி அமுக்குனீங்கன்னாவே அது சப்பையாகிடும். ஸோ இதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் ரூஃபில் போடக்கூடிய பைப் வந்து கண்டிப்பாக ஹெவி பைப் தான் போட்டாகணும். ரூஃபில் ஹெவி பைப்பை போட்டுட்டு நீங்கள் அடுத்தபடியாக நீங்கள் வால் சேசிங்லாம் பண்ணுவீங்க இல்லையா, வால் சேசிங் பண்ணி உள்ளே, அதாவது இந்த சுவிட்ச் பாக்ஸுக்கு இந்த ட்ராப்பெல்லாம் இறக்கி அந்த போடுவாங்க இல்லையா, அந்த பைப்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி பைப் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. மீடியம் குவாலிட்டி இருந்தாவே போதும். ஸோ ஏன்னா ஏன்னா அது வந்து செவருக்குள்ளே போயிட போகுது, அதை யாரும் டேமேஜ் பண்ண போகிறது இல்லை. அதனால் மீடியம் குவாலிட்டி யூஸ் பண்ணால் கூட போதும். அந்த இடத்துல நிறைய பேர் அதுக்கு கூட ஹெவி போடுறாங்க. ஹெவி போடுறது நல்லது தான். நீங்கள் பணத்தை மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் மீடியம் குவாலிட்டியை போட்டுக்கலாம். அதே போல் இந்த லைட் குவாலிட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைட் குவாலிட்டி பைப்பை நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. இந்த பைப்ஸ் எதுக்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெம்பரரியாக ஒரு ஒயரிங் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போது இந்த இதெல்லாம் இந்த சின்ன சின்ன ஷெட்டெல்லாம் அடிப்பாங்க. அந்த ஷெட்லெல்லாம் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக பைப்பை வாங்கி ஒயரிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த லைட் குவாலிட்டி பைப் இருக்கே தவிர மற்றபடி வீடுகளில் யூஸ் பண்ணுறதுக்காக இல்லை. நீங்கள் வீட்டுக்குள்ளே அடிச்சிங்கனாலும் நீங்கள் தெரியாமல் நீங்கள் செவுரில் ஏதோ ஆணி அடிக்கிறீங்க, ஏதோ லேசாக தட்டுறீங்கனாலும் அந்த பைப் உடஞ்சிரும். நீங்கள் ஓப்பனில் அடிச்சிங்கனாலும் நீங்கள் சும்மா கையை வச்சு அழுத்துனீங்கன்னா அது நசுங்கிடும். நீங்கள் அது இல்லாமல் மெயினாக நீங்கள் அவுட்டரில், வீட்டுக்கு அவுட்டரில் வெயில் படுற மாதிரி இருக்கிற இடங்களில் இந்த லைட்டான பைப்பும் சரி மீடியம் பைப்பும் சரி ரெண்டுமே யூஸ் பண்ணக்கூடாது. இதை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அந்த வெயிலுக்கு அந்த பிவிசி வந்து சரசரன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். அது சுத்தமாக அது அட்வைசபிள் கிடையாது. நீங்கள் ஹெவி பைப்பை ரூஃபுக்கு யூஸ் பண்ணுங்கள், வாலில் வைக்கிறதுக்கு மீடியம் பைப்பை யூஸ் பண்ணுங்கள், லைட் பைப்பை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பைப்புக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயர்.
ஒயரில் நல்ல பிராண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிகேப்பு. பாலிகேபுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டு, ஆர்பிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லாமே அடுத்த லெவல் தான். இந்த ஹேவல்ஸு அது இது எல்லாமே இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த லெவல் தான். ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா பாலிகேப் தான். பெரும்பாலும் வீடுகளில் யாருமே பாலிகேப் யூஸ் பண்ணவே மாட்டீங்க, யூஸ் பண்ணுறதும் இல்லை, நான் பார்த்து பண்ணுறதில்ல. பாலிகேப்லாம் மேக்ஸிமம் இண்டஸ்ட்ரீஸில் தான் யூஸ் பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரியோடைய ஆஃபீஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ரொம்ப ரிச்சாக இருக்கிறவங்க வீட்டில் யூஸ் பண்ணுறாங்க. பாலிகேப் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணி நான் பார்த்ததில்லை, ஏன்னா அது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்காக அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களாம் அந்த பாலிகேப் ஒயர்ஸை யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி எந்த இடத்துலையும் அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல பாலிகேப்பு யூஸ் பண்ணி. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நல்லா தரமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த பாலிகேப் தான். இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைப்பா என்கிட்ட காசு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பாலிகேப் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஆர்பிட்டு, ஃபினோலெக்ஸு, ஹேவல்ஸு அந்த மாதிரியான கம்பெனிக்கு போகலாம். அது இல்லாமல் ஒயரை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு கம்பெனி தவிர வேறு எது வாங்கினீங்கனாலும் நல்லா பேர் தெரிஞ்ச கம்பெனி, உங்களுக்கு தெரிஞ்சு அது நல்லா இருக்கும்னா மட்டும் வாங்குங்க. ஒயர்ஸ் வந்து நீங்கள் மட்டமாக வாங்கவே வாங்காதீங்க, காசு செலவு பண்ணுறோன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா ஒயர் பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப வருஷம் இருக்கணும். அது இல்லாமல் ரொம்ப ஒரு சேஃப்டி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஒயருன்றது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயரில் நீங்கள் வாங்கும்போது எஃப்ஆர்எல்எஸ் அப்படின்னு கேட்டு வாங்கணும். எஃப்ஆர்எல்எஸ் அப்படின்னா ஃபயர் ரிட்டார்டன்ட் லோ ஸ்மோக். இப்போ ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகுது, அந்த இடத்துல எரியுது அப்படின்னா அந்த ஒயர் வந்து அவ்வளோ சீக்கிரம் எரியக்கூடியதாக இருக்காது எஃப்ஆர்எல்எஸ்னால். அதே போல் ஸ்மோக், புகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு தீ விபத்து ஏற்படுதுன்னா கூட உங்கள் ஒயர்ஸ் வந்து அதிகமாக புகையை விடாமல் பற்றி எரியாமல் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ எஃப்ஆர்எல்எஸ் ஒயர் அப்படின்னு கேட்டு வாங்குங்க. இப்போது அடுத்து சுவிட்சஸ், சுவிட்சு, சாக்கெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா காசு செலவானால் பரவாயில்ல அப்படின்னு வாங்குறீங்கன்னா நல்ல பிராண்டுனா இருக்கிறதுலே பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு லெக்ராண்டு. இந்த லெக்ராண்டை பொறுத்த வரைக்கும் வேலை செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அது அது வந்து மெட்டல் உள்ளே கொடுத்துருப்பாங்க அந்த பிளேட்டில், அவ்வளோ சீக்கிரம் வளையாது. உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப வருஷம் குவாலிட்டியாகவும் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ லெக்ராண்டு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாரிசிஸ் அப்படின்னு ஒரு பிராண்ட் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கலாம். இல்லை என்னால் அதிகமாக காசு செலவு பண்ணி வாங்க முடியாது, குறைஞ்ச விலையில் ஓரளவுக்கு நல்ல பிராண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கரில் ஆங்கரில் ரோமான்னு ஒரு மாடல் இருக்குது. ஆங்கர் ரோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆங்கர் ரோமா பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு சின்ன சின்ன வீடுகள்லாம் கட்டுறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே மேக்ஸிமம் ஆங்கர் ரோமா தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த லெக்ராண்டும் ஆங்கர் ரோமாவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே தரத்தை கொண்டவை தான். ஆனால் இதில் இருக்கிற ஒரு ஒரு லுக் வந்து இந்த சுவிட்சில் உங்களுக்கு வராது. நீங்கள் காசு கம்மியாக இருக்குது ஆனால் ஒரு குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த ஆங்கர்லாம் வாங்கலாம். அடுத்து அதை தவிர்த்து மற்ற கம்பெனிஸ் நிறைய இருக்குது, அது நான் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் நீங்கள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. காசு கம்மியாக இருக்குன்னு சொல்லி மட்டமான சுவிட்சை வாங்கி போடாதீங்க. ரெண்டு மாதத்தில் அந்த சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணாலும் ஆன் ஆகாது. ஆன் பண்ணவே இல்லைனாலும் சம்டைம்ஸ் ஆனில் இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி லொட லொடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ பணம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி சுவிட்சஸில் மிச்சம் பண்ணாதீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் ஃபிட்டிங். லைட் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லைட்டாக இருந்தாலும், அதாவது ஒரு டியூப் லைட்டாக இருந்தாலும் இல்லை சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணுற லைட்டாக இருந்தாலும், அவுட்டோரில் அடிக்கக்கூடிய ஃபிட்டிங்ஸாக பல்க் ஹெட்டாக இருந்தாலும், ஸ்ட்ரீட் லைட் ஃபிட்டிங்காக இருந்தாலும், இல்லை நீங்கள் ஒரு டெக்கரேஷன் ஃபிட்டிங் மாதிரி வாங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபிலிப்ஸ் தான். ஃபிலிப்ஸில் வாங்கினா நல்லாயிருக்கும். ஃபிலிப்ஸுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன், விப் விப்ரோ, எவ்ரிடி, சூர்யா எல்லா கம்பெனிலையும் லைட் இருக்குது. பட் ஃபிலிப்ஸ் தான் ஃபஸ்ட்டு. ஃபிலிப்ஸுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன் நல்லாயிருக்கும். ஃபிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். ஃபிலிப்ஸ் வாங்கணுன்னா நீங்கள் இந்த ஜா இந்த சாதாரண இந்த டியூப் லைட் கூட நீங்கள் ஃபிலிப்ஸில் போய் வாங்கணுன்னா முந்நூறுபான்னு சொல்லுவான். அதே நீங்கள் வேறு கம்பெனியில் வாங்கணுன்னா இரநூறுபான்னு சொல்லுவான். அந்தளவுக்கு அது ரேட்டும் ஜாஸ்தி, குவாலிட்டியும் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். குவாலிட்டி கிட்டத்தட்ட ஃபிலிப்ஸுக்கு கிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கிராம்ப்டனில் நீங்கள் வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எவரெடி இல்லைனா அந்த விப்ரோ இந்த மாதிரியான பிராண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்து ஃபேன். இந்த ஃபேனில் எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கிராம்ப்டன் தான். முன்னாடியெல்லாம் ஓரியன்ட்டு, உஷா இந்த மாதிரி பிராண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன் தான் எல்லாத்தோட சூப்பராக இருக்குது. கிராம்ப்டன் போட்ட இடத்துல எதுவுமே ஃபால்ட்டே வந்ததில்லை. கிராம்ப்டன்னு அடுத்து பார்த்தீங்கன்னா ஓரியன்ட்டு, உஷா இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வால் மவுண்ட் ஃபேனு, அப்புறம் டேபிள் ஃபேனு, இதெல்லாம் பார்த்தீங்க இதிலெல்லாம் எது வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்மோனாடு தான். அல்மோனாடு தான் எல்லாத்தோட நல்லாயிருக்கும். அப்படி அல்மோனாடு கிடைக்கலன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரியன்ட்டு, உஷா, கிராம்ப்டன் இந்த மாதிரி எதனா வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பிடிக்கலன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரியான வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.